தொங்க விடப்பட்டிருக்கிறது போல்தான் இந்த படம் அமைந்திருக்கும். மூன்று மொழிகளிலும் பெயர் இருக்கும். சிங்களம், தமிழ், ஆங்கிலத்தில் அந்த பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் என்ற அடிப்படையில் தான் அந்த பெயர் இருக்கும். அந்த வாக்குச்சீட்டில் 38 பேர்களுடைய பெயர்கள் இருக்கும். அதில் 18வது இடத்தில் சங்கு சின்னம் பொறிக்கப்பட்ட இடத்தில் அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் என்ற ஒரு பெயர் இருக்கும். அதற்கு நேரே சங்கு இருக்கும். அந்த சங்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டிக்குள் உங்களது புள்ளடியை நீங்கள் போட வேண்டும். ஆகவே ஒரு பெட்டிக்குள் அந்த புள்ளடியை போட்டால் மாத்திரம் போதுமானது. உங்களுக்கு பல பேர் வந்து பல்வேறு பட்ட விதமான கதைகளை நாளைக்கு நாளன்றைக்கு சொல்லலாம். 1 2 3 போடுங்கோ, 4 5 6 போடுங்கோ எல்லாம் கதை சொல்வார்கள். அதனை நம்ப வேண்டாம். எமது வாக்கு ஒரு கழிவான விலைமதிப்பற்ற வாக்காக போகக்கூடாது. ஆகவே நீங்கள் அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் என்பதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கை பார்த்து அந்த சங்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டிக்குள் ஒரு சிறிய புள்ளடியை போட்டால் போதுமானது. வணக்கம்.